வணக்கம் நண்பர்களே. காதலர் தினம் பிப்ரவரி 14ஆம் தேதி ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. இந்த வருடத்திற்கான காதலர் தினத்தை நீங்கள் கடவுளின் தேசமான இலங்கையில் மிக ஒரு ரம்மியமான ஒரு அழகான இடங்களில், மனதுக்கு பிடித்த இடங்களில் கொண்டாடலாம். அதற்கான டூர் பேக்கேஜ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை குறிப்பிடுங்க. என்ன பேக்கேஜு, என்னென்ன இடங்கள் நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற விவரங்களை உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். காதலர் தினம் கொண்டாடுவது என்பது காதலர்கள் மட்டுமே, திருமணமாகாத காதலர்கள் மட்டுமே கொண்டாட வேண்டும் என்ற விதியெல்லாம் இல்லை. கணவன் மனைவியாக காதலர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் அந்த தினத்தினை கொண்டாடலாம். அது காதலர் தினத்துக்கே உரிய ஒரு சிறப்பு. இதை என்ன ஆக்கிட்டாங்க அப்படின்னா, கலாச்சாரத்திற்கு எதிரானது அப்படிங்கிற ஒரு கோணத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அல்ல, அது கலாச்சாரத்துக்கு உட்பட்டது தான், நாகரிகமாக நாம் கொண்டாடும் முறை. உங்களுடைய அந்த வேலண்டைன்ஸ் டே பேக்கேஜ், அதுக்கு நீங்கள் டீட்டெயில் கேட்குறதுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, டீட்டெயில்ஸ் அனுப்பப்படும். தொடர்ந்து காதல் தின வாழ்த்துக்கள். நன்றி.